ஜனாதிபதி முதலமைச்சர் இந்த மூணு பேர் தோல்வி ஜெயலலாருக்கு நாங்கள் நன்றி சொல்லிட்டோம் கிட்டத்தட்ட அந்த லிஸ்ட்டு ரொம்ப பெருசு பிகாஸ் ஒரு நாலு அஞ்சு வருஷம் இந்த டிவிக்கு வந்து ஒரு பயணம் இருக்குது ஃபர்ஸ்ட் டைம் ரைட்டர் ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர் ஃபர்ஸ்ட் டைம் கேமராமேன் ஸோ இவங்க லைஃப்பில் நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு நிறையா பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க ஸோ நான் ரொம்ப இருந்தேன் இந்த டைரக்டர் பேசும்போது அஸ்வின் ஃபதர் இந்த ரைட்டர் அவர் பேசினார் ஸோ அப்போ வந்து எஸ்ஆர் போய்கிட்ட கிட்ட சொன்னார் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா அப்படின்னு கேட்டார் நான் சொன்னேன் ஆமாம் அவன் பேச தெரியாது சொன்னேன் அவனே ஒரு ஆஃப் அன் ஹவர் தேங்க்ஸ் சொல்கிறான் ஏன்னா அவ்வளோ பெரிய ஜேர்னி இருக்குது எல்லாருக்கும் அண்ட் இப்போ எப்படி உட்காந்து ஃபர்ஸ்ட் ரோவில் இவங்க பேசுறது ரசித்தேனோ அதே மாதிரி இந்த லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நான் இந்த படத்தை வந்து இவங்க எடுக்கிறத வந்து ரசிச்சிருக்கேன் பிகாஸ் நான் நடித்த ஒரு படத்தை இன்னும் நாலு நாள் இருக்கிற ரிலீஸ்க்கு நான் இன்னும் பார்க்கவே இல்லை அதுக்கு ரீசன் வந்து இவங்க மேலே இருக்கிற கான்ஃபிடன்ஸ் செம்மையாக பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதாக தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கிவிங் மீ சர் பர்சன் அவருங்கிட்ட வந்து வந்து சொல்வார் தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படத்துக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கெல்லாம் சொல்லிட்டு ஆக்சுவலாக ஐ ஷுட் தேங்க்யூ ஃபார் கிவிங் மி திஸ் ஃபில்ம் இட்ஸ் அ வெரி வெரி டிஃபைனிங் ஃபிலம் இன் மை கரியர் ஷார்ட் கரியர் பட் நான் எவ்வளோ லவ்வாக இருந்திருக்கணும் எவ்வளோ சத்தமாக நடிச்சிருக்கேனோ அது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டாக இந்த படத்தில் எங்களுக்கு நடிப்பு வாங்கியிருக்காரு அவர் வாங்கினதுக்கு மெயின் ரீசன் அவர்கிட்ட இருந்த ரிட்டர்ன் மெட்டீரியல் அவர் எழுதின கதை தமிழ் பிரபா அஸ்வின் அதுக்கப்புறம் சிட்டாக்கும் சேர்ந்து ஒன்றரை வருஷம் எழுதிட்டு அப்புறம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் போனாங்க ஸோ சித்தார்த் விஸ்வநாத்துக்கு இந்த டீச்சர் வந்ததுக்கு அப்புறமே நிறைய ஹீரோஸ் கால் பண்ணிட்டாங்க அண்ட் அந்த நிறைய ஹீரோஸ் கால் பண்ணவங்கலாம் எனக்கு ஃப்ரெண்டு தான் ஆனால் எனக்கு கால் பண்ணி நல்லா இருக்குன்னு சார் ஆனால் சார் பண்ண பார்த்தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் அது அண்ட் இந்த ட்ரெயிலர் இந்த படம்லாம் வந்ததுக்கப்புறம் அவருக்கு நிறைய பெரிய வாய்ப்புகள் வரணும் அவருடைய என்டையர் டீமுக்கு நான் வேலை செய்யும்போது அவரோட டீமை வந்து பயங்கரமாக கலாய்ப்பேன் ஹே என்னடா எல்லாம் இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருக்கீங்கன்னா அங்கே சிவமோ கர்நாடகாவில் ஷூட் பண்ணுவோம் ஒரு ஐநூறு அறுநூறு பேர் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் கூப்பிட்டு வருவாங்க எப்படி கூப்பிட்டு வருவாங்க இந்த படத்தில் வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்காக வண்டி வரும் அந்த மாதிரி ரோட்ல நிற்கிறவங்க வண்டியில் கூட்டிட்டு வந்துடுவாங்க அவங்களும் வந்துடுவாங்க யாருக்கும் வந்து கன்னடாவே ஒழுங்கா தெரியாது கர்நாடகாவில் தமிழ் சுத்தமா தெரியாது அவங்க கிட்ட வந்து டீம் வந்து போய் பேசுவாங்க சொல்லிட்டு பேசும்போது அவங்களுக்கு எதுவுமே புரியாது அந்த நான் நிறைய கலையே குறிப்பா அந்த ரஞ்சினுன்ற அசிஸ்டன்ட் டைரக்டர் அவங்க வந்து இங்கிலீஷில் எப்படி பேசும்போது நான் டேரக்டர்கிட்ட போய் சொல்லுவேன் டேரக்டர் சார் டீம்ல என்னங்க இப்படி போய் பேசுறாங்க நீ போய் அவங்க கரெக்டாக சொல்லி கொடுக்கல அப்படின்னு சொன்னா இவரு அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லிட்டு மொத்தமாவே ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்கற மாதிரியே இருக்கும் ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னா நான் இப்போ டீட் பண்ற படத்துக்கு பாதி டீம் வந்து அவங்கிட்ட நான் எடுத்துக்கிட்டேன் அந்த அளவுக்கு ஒரு டேலண்டட் அசிஸ்டன்ட் டேரக்டர் டெடிகேட்டட் அசிஸ்டன்ட் டேரக்டர் அது ரைட்டர் அசுனா இருக்கட்டும் எங்க இல்லாத ஆட்களாக இருக்கட்டும் இருக்கிறாரு இங்க இருக்கிற கரண் அருண் இப்ப அந்த அருண் ஒரு லிரிசஸ் கூப்பிட்டீங்க அவர் வந்து இந்த படத்துல ஒரு பாட்டு எழுதியிருக்காரு அங்க இருந்து என் வந்தாரு வந்து அங்க ஒரு பாட்டு ஆல்ரெடி எழுதி காமிச்சிட்டாரு போனேன் என்ன ஏதோ ஒரு படம் நல்லா இல்லைன்னு ட்விட்டர்ல ஏதோ திட்டு போது நாங்கள் சொர்க்கவாசல் ஷூட்டிங்ல இருந்தோம் அப்போ போய் ட்விட்டர்ல போட்டாரு இஸ் பெஸ்ட் இஸ் எட்டு கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்து மேல ரொம்ப கர்வமா ஒரு அதுதான் இன்னைக்கு சொல்லிட்டு போனார் ஸோ என்டையர் டீம் ஆஃப் சித்தார்த்த விஸ்வநாத் அண்ட் ஆல்சோ கேமரா மேன் பிரின்ஸ் ஆஃப்ட ட டீம் யூ கைஸ் அப் டேன் அண்ட் அமேசிங் ஜாப் அண்ட் வெரி வெரி ஹாப்பி டு பி பார்ட் ஆஃப் திஸ் யங் டீம் டேக்கிங் அண்ட் லேர்னிங் லாட் ஆஃப் திங் ஃப்ரூ அண்ட் கேமராமன் பிரின்ஸ் பற்றி சொல்லணும் அவர் வந்து பாம்பையில் வந்து சாண்டா அப்படின்ற ஒரு பெரிய கேமராமேன் இருக்கார் அவரோட அசோசியேட்டாக இருந்தது ஃபர்ஸ்ட் படம் நான் நடிச்சு என்னோடய படத்தில் ஃபோட்டோகிராஃபி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நான் பண்ண படத்துலேயே இருந்தது இந்த படம் தான் அண்ட் இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய பெரிய வாய்ப்புகள் வரும் ரொம்ப கூலாக சில்லாக பயங்கர அசால்ட்டாக ஒரு பெரிய வேலையை எப்படி பண்ணணுன்னு அவங்க கிட்டதை கற்றுக்கிட்டேன் அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அண்ட் இந்த படத்தோட எடிட்டர் செல்வா அவர் கூட நான் வந்து எல்கேஜி ட்ரெயிலருக்கு ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன் எல்கேஜி மூக்குத்தேம்மன் வீட்டில் விசேஷம் சிங்கப்பூர் செலூன் இப்போ இது அவரை கூட நான் பண்ணுற அஞ்சாவது ஆறாவது படமும் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் நீ எல்லா வாட்டியும் வந்து செம வேலை பண்ணுவேன் ஆனால் பேர் வந்து கம்மியாக கிடைக்கும் பட் இந்த வாட்டி எல்லா மெட்டீரியல் இந்த படத்துலருந்து வரும்போது கீழே கமெண்ட்டில் வந்து யார் எடிட்டர் யார் எடிட்டர்னா அவர் தான் எடிட்டர் செல்வா ஆக்டர் மாதிரி அவர் தான் பண்ணார் கருணன் அவர் தான் பண்ணார் ஸோ அடியரும் பெருமாள் அவர் தான் பண்ணார் ஸோ அவர் பெரிய டேலண்ட் ஏற்கனவே நேஷ்னல் அவார்ட் கிடச்சிருக்கோம் பட் சீக்கிரமே வேறு ஏதாவது படத்துக்கு கடவுள் பண்ணியத்தில் இந்த படத்துக்கே கூட வாங்கினா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க் யூ செல்வா அண்ட் தமிழ் பிரபா உங்கள் ரைட்டிங்க்கு நான் பெரிய ஃபேன் ஒரு ரைட்டர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சானியா ஐயப்பன் எனக்கு இந்த படத்தில் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா நான் நார்மலாக ப்ரமோஷன் தனியாக பண்ணுவேன் அவங்க எல்லாருக்கும் தெரியும் நானே இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கேன் நாற்பத்தஞ்சாவது இன்டர்வியூ கொடுப்பேன் இந்த படத்தில் சானியா ஐயப்பன் ப்ரொமோஷன் இருக்காங்க போது ஹாப்பியாக இருந்தது போன படத்து ஹீரோயின் மீனாட்சி சௌத்ரி கரெக்டாக ஷூட்டிங் நடக்கும்போது தான் மகேஷ் பாபா படம் வந்தது என்ன ஜாவா சந்திரேசன் அப்படின்னா மகேஷ் பாபா படம் போயிட்டாங்க அப்புறம் கவுட்ல இருக்கு என்ன ஜாவா சந்திரேசன் அப்படின்னா கவுட்ல எடுக்கிறாங்க அப்போ என்கிட்ட கேட்டாங்க எப்படி இருக்கு உங்களுக்கு நாங்கள் ப்ரொமோஷன் வரமாட்டாங்க பயமாக இருக்குங்க கரெக்டாக அது மாதிரி கம்மியாக தான் வந்தாங்க பட் இந்த படத்துக்கு நீங்கள் ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் வந்திருக்கீங்க தேங்க்யூ அண்ட் கிரேட் ஜூன் திஸ் பில் ஐ லிஷ் யூ ஆல் த ஜல் மலையின் தெலுங்கு கன்னடா எல்லா லாங்குவேஜ்க்கும் அந்த படத்தில் வந்து செல்வரா கவுன் சரோடு அவர் பிரசன்ஸ் ரொம்ப பெரிய ஸ்டாரோட பிரசன்ஸ் இருக்கும் அவர் எதையும் பெருசாக எதுவும் பண்ண மாட்டார் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க அவர் மேக்சிமம் எங்கிட்ட கேட்டுகிட்டே பூஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்டார் அவ்வளோ தான் கேட்டார் அவர்னா இல்லை சில நேரத்தில் பிளாக் ஆஃபி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு அவ்வளோ பேச மாட்டார் பிளேக்ஸாக இருக்கட்டியும் ஆனால் அவர் ஒரு பெரிய ஸ்டார் அவரோட பக்கத்தில் இருக்கார் இந்த படத்தில் இருக்காருன்ற ட்ரெஸ்ஸஸ் தான் எங்களுக்கு கொடுத்தாரு ஸோ செல்வராகவன் சார் கருணா சார் பாலாஜி சக்திவேல் சார் நட்டி சார் ஷராஃப் குரீன் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் பெரிய ஹீரோ அவர் நேற்று அவர் நடித்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு அவர் எங்கள் படத்தில் முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு ஹலோ ஆ ஓகே அதுக்கப்புறம் இந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி மோரிஸ்னு ஒரு சின்ன பையன் அந்த பையன் ரொம்ப முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கான் ஸோ படத்தில் நடிச்ச ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் நீங்கள் எல்லாருமே என்ன பெட்டராக தெரிய வச்சுங்க ஐ ஹேட் எ கிரேட் டைம் ஒர்க்கிங் வித் யூச் அண்ட் ஆஃப் யூ அண்ட் இந்த படம் எனக்கு ஏன் இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா அனிருத் சொன்ன மாதிரி எனக்கு இந்த டைரக்டர் வந்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பதினாலு வருஷம் முன்னாடி கிரிக்கெட் விளையாடுற சின்ன பையனாக தெரியும் அப்போ என் பின்னாடி இருந்து விளையாட ஊடகம் நடத்திக்கிட்டே இருப்பான் அப்போதுலேருந்து இப்போ டேரக்டராக இருக்கேன் இந்த படத்தோட ப்ரொடியூசர் பல்லவி சிங் தமிழ் சினிமாவில் இருக்கிற எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்க அண்டு இங்கேருந்து அலகாபாத்தில் இருந்து சென்னைக்கு வந்து அசிஸ்டன்ட் காஸ்ட்யூம் டிசைனராக இருந்து அதுக்கப்புறம் இன்றைக்கி தமிழோட முக்கியமான காஸ்ட்யூம் டிசைனராக இருக்கிறவங்க ஒரு அவங்க சம்பாதிச்சது எல்லாத்தையும் படத்தில் திருப்பி தமிழ் சினிமாவில் போடணும் அப்படின்னு எடுத்த டிசிஷனுக்கு அந்த பிக் ஃபேன் அண்ட் அவங்க வந்து மிகப்பெரிய முடியல அதனால் ஒரு சின்ன பாட்டாக இருக்கணும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பல்லவி சிங் இட்ஸ் யுவர் மோமெண்ட் அண்ட் சித்தார்த் ராவ் அவர் அணிவிதோட ஆரம்பத்துலேருந்தே அவர் கூடவே இருக்கிறவர் அனிருத் வாட் எவரிடே சித்தார்த்தோட ஏதோ ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும் ரொம்ப நேர்மையான ஒருத்தர் இன்னைக்கு சூர்யா சரோட அந்த படம் நான் டைரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததுக்கும் அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது ஸோ சித்தார்த்தன் பல்லவீர் சிங் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ப்ரொடியூசிங் திஸ்பல் அண்ட் ஆல்சோ உங்களோட படத்தில் உங்களோட முதல் ஜேர்னியில் நான் இருக்கிறதுக்கு வெறிய ஹாப்பி வெரி போகிறோம் அந்த பிஸ்கெட் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு யார் வேணாலும் சொல்லலாம் ஏன்னா அந்த பொருள் வெளில போயிடுச்சு அதே மாதிரி தான் ஒரு சினிமா வரும் அந்த சினிமா எடுத்து நம்ம வெளியில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒருத்தர் வந்து இந்த பிஸ்க் இந்த பிஸ்கெட் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லலாம் இன்னொருத்தர் சீ பிஸ்கெட் அதுன்னு சொல்லலாம் இன்னொருத்தர் ஒரு பத்து பேஜிக்கு மெயில் அனுப்பலாம் திஸ் பிஸ்கெட் இஸ் ஆக்சுவலி இதை நமக்கு போய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பத்து பாயிண்ட் சொல்லி ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும் ஸோ படம் வந்தால் யார் வேணாலும் எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம் யூடியூப்பில் பண்ணலாம் ட்விட்டரில் பண்ணலாம் இன்ஸ்டாகிராம் அது அவங்க ஃப்ரீடம் இன்னைக்கு எல்லாரோட ஃபோனையும் போய் நம்ம கொடுக்க முடியாது ஸோ அந்த கண்ட்ரோல் நம்ம கிட்டே இல்லை ஸோ இந்த படம் கண்டென்ட் நல்லா இருக்கிற பட்சத்தில் எனக்கு தெரியும் நீங்கள் மீடியாவாகட்டும் மக்களாகட்டும் எடுத்துகிட்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஆயிரம் கை மறைத்தாலும் ஆதவன் மறைவது அப்படின்ற மாதிரி இந்த படம் கண்டென்ட் இருந்ததுன்னா எல்லாருக்கும் பிடிச்சி செய்கிறோம் அதை யாரும் பிளான் பண்ணி எதுவும் படம் முடியாது அண்ட் ஃபைனலி ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அவங்க வந்து எனக்காகலாம் இந்த படத்தை வாங்கலை செம்ம கேடி அவங்க அவங்க படம் நல்லா இருந்து படம் பார்த்து பிடிச்சி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது நல்லா வேர்ல்டு தியேட்டரில் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க ஸோ பிரபுவன் பிரகாஷ் என்னோட அடுத்த பட ப்ரொடியூசர்ஸ் இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த வந்து ட்ரெய்லர் நாளைக்கு வர போகுதுன்னு போஸ்டர் போடுறேன் கீழே வந்து என்னோட டிஸ்ட்ரிபியூட்டர் எஸ்ஆர் பிரபு மேல இருக்கிற கோவத்துல என்ன வந்து திட்டுறாங்க என்ன எதுக்காக திட்டுறாங்கன்னு பார்த்தா அவர் மேல இருக்கிற கோவத்துல திட்டுறாங்க திருப்பி இந்த பக்கம் பார்த்தா வேற யார் மேல இருக்கிற கோவத்துல திட்டுறாங்க இன்னொருத்தங்க பார்த்தா இவன் ஒரு பாவாடை இவன் படத்தை அடிக்கணும்ன்றான் இல்லை நான் வேஷ்டி நான் ஒரு வேஷ்டி பாவாடை கிடையாது பாவாடை தான் என்னன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல நான் பாவாடை கிடையாது நான் பாவாடை இல்லைன்றதுனால ஒரு பக்கம் என்னை வந்து சங்கீனும் நான் சங்கியே கிடையாது ஸோ எந்த பக்கத்தில் எந்த கட்சியோட ஐடி நீங்க இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் நீங்கள் அரசியல் பண்ணுங்கள் போங்க அரசியலை பாருங்கள் சினிமாவில் எதுக்கு வர வர ரிலீஸ் ஆகிற படத்தை அடிக்கிறதுக்கு உங்கள் எனர்ஜி இதுக்கு வேஸ்ட் பண்ணுறிங்க அதுக்கு அவங்க அக்கௌண்ட்டில் பேடிஎம்ல காசு கிரெடிட் ஆகுது ஓ போய் அரசியல்வாதிங்குள்ளே நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க படத்தெல்லாம் ஃப்ரீயாக ஓட்டுருங்க அதே மாதிரி தான் ரஜ ரசிகர்கள் இந்த ரஜினி ரசிகர்கள் கமல் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் சூர்யா ரசிகர்கள் சொல்லிட்டு எல்லா ரசிகர்கள் இருக்கு எல்லா நல்ல படத்தையும் போய் பார்ப்போம் உங்களுக்கு படம் பிடிக்கலன்னா அதையும் நீங்கள் சொல்லலாம் எல்லாருக்குமே எல்லா உரிமையும் இருக்குது பட் இவங்க படம் வந்தால் அவங்க அடிக்கணும் அவங்க படம் வந்தால் இவங்க அடிக்கணும் ஓ இவன் வந்த கருத்து சொன்னாதனால் இவன் படத்தை அடிக்கணுன்றது நிறைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது உங்களுக்கும் படம் நல்லா இல்லையா வந்து சொல்லுங்கள் சூப்பர் ஆனால் டார்கெட் பண்ணி அடிக்கிறது வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது நான் வந்து பாவாடையும் கிடையாது பேண்ட் சட்டையும் கிடையாது சங்கியும் கிடையாது ஊப்பியும் கிடையாது அண்ட் இவர் ஃபேன் கிடையாது அவர் ஃபேனும் கிடையாது ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் ஸோ எல்லாரோட சப்போர்ட் இருந்தால் தான் இந்த படமும் ஒரு லப்பர் பந்து வாழை மாதிரி எல்லாருக்கிட்டே போய் சேரும் நவம்பர் டுவெண்ட்டி இந்த படம் ரிலீஸ் ஆகுது ஸோ அஸ் அ என்யர் டீம் ஒரு யங் டீம் பிரசென்ட்டிங் யூ அ வெரி குட் ஃபிலிம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் நம்ம